நாங்கள் புதுச்சேரியிலேருந்து கரிக்கலாம்பாக்கம் மங்கள் நகர்லேருந்து பேசுகிறோம். என் பேர் அம்பிகா. ரொம்ப மழை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டதால் மக்கள் மன்றத்துலேருந்து நாங்கள் கேட்டிருந்தோம், எங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க மழை வருதுன்னு சொல்லிட்டு. அவங்க ஃபஸ்ட்டு வந்து தார்பாய் கொடுத்தாங்க. ரெண்டாவது தீபாவளிக்கு வந்து ஸ்வீட்டு பட்டாசு எல்லாம் கொடுத்தாங்க. மூணாவது ரொம்ப மழை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குழந்தைங்களாம் வச்சுருக்கோம், கொசு கடிக்குது, இன்ஃபெக்ஷன் ஆகுதுன்னு கேட்டோம். அப்புறம் வந்து அவங்க கொசு வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு ஸ்பான்சர் பண்ண வந்து. இருந்தாலும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. மேலும் மேலும் இதோட நிறையா செய்யணும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம். தேசிய மக்கள் மன்றத்து எங்களோட சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மேலும் மேலும் எங்களுக்கு இன்னும் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.